அவர் தம்பி டிகிரி முடிச்சிருக்காரு, ஒரு வேலைக்கு போயிருந்தா 1 லட்சம் 1.5 லட்சம், அவருடைய திறமைக்கு 5 லட்சம் கூட வாங்கலாம். ஆனா அத்தனையும் விட்டுட்டு இந்த ஜோதிடத்துறையில வந்து இந்த ஜோதிடத்துல இன்னைக்கு நம்பர் 1 ஜோதிடர்ல அவர் ஒரு ஸ்டாரா இருக்காருன்னா அதுக்கு அந்த புதன் தான் அவருக்கு உண்டான அத்தனை வம்சங்களையும் கொடுத்திருக்கு. அப்ப ஐயாவும் புதன் ஆத்மாக்காரனா வர்றதுனால புதனை வழிபாடு பண்ணும்போது அவருடைய கதிர்வீச்சு, நம்ம முன்னோர்கள் வந்து அந்தந்த கதிர்வீச்சுக்கு அந்தந்த ஸ்தலங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப 9 கிரகத்துக்கு உண்டான கதிர்வீச்சுகள் எங்க இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. அந்த ஸ்தலத்துல ஒண்ணு நம்ம பிறந்த நட்சத்திரமா இருக்கணும், அல்லது அந்த கிரகம் நின்ற நட்சத்திரமா இருக்கணும். அதுவும் நம்ம பிறந்த கிழமையில அந்த 2 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களாக இருக்கணும். ஒண்ணு நம்ம பிறந்த கிழமையில நம்ம பிறந்த நட்சத்திரம் அந்த புதனை போய் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பிறந்த கிழமையில அந்த புதன் நின்ற நட்சத்திரத்துல போய் வழிபாடு பண்றது சிறப்பு. சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மாகாரகன், நம்மளுடைய ஆத்மா அப்படிங்கிறது ஆசைகளும் இருக்கு. நீங்க என்னென்னலாம் ஆசைகள், உங்களுடைய கடனை குறைக்கணும், உங்கள் தொழிலை விருத்தி பண்ணணும், உங்களுக்கு வாகனத்தை உற்பத்தி பண்ணணும், உங்களுடைய குடும்பத்துல ஒற்றுமைகள் கொடுக்கணும், கடனை குறைக்கணும், வம்பு வழக்குகளை இதை பண்ணணும் அப்படின்னாவே உங்களுக்கு கூப்பிட்டனே வரக்கூடிய ஒரே தெய்வம் ஆத்மாகாரகன் தான். உங்க ஆத்மாவை உங்களை நீங்க நம்பலைன்னா மற்றவங்களை நீங்க எப்படிங்க நம்புவீங்க? உண்மையா போய்ங்களா? அப்ப உங்களுடைய ஆத்மாகாரகன் யாரு அப்படிங்கிறத சரியான முறையில எடுத்து அதுக்குண்டான வழிபாடுகள் செய்யும் போது வாழ்க்கையில நீங்களும் நம்ம தம்பி வல்லரசு தினேஷ் ராஜா மாதிரி நீங்களும் ஒரு வல்லரசு வரலான்னு சொல்லி இதை ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆன்லைன் ASTRO TV சகோதரர் முத்துப்பாண்டி அவர்களுக்கும், இந்த ஜோதிட பிரஞ்சப குழு நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும், இந்த நிர்வாக தலைவர் வல்லரசு தினேஷ் ராஜா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்புல சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.
குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் நிறுவன தலைவர் எங்களுடைய பாசத்திற்குரிய அருமை அண்ணன் பூபதிராஜன் ஐயா அவர்கள் நம்முடைய கருத்தரங்களை மிக சிறப்பான கருத்தை சொற்பொழிவாட்டிருக்கிறார். அண்ணனை விட்டோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக கருத்துக்கள் கொடுப்பாரு, கிளாஸஸ் எடுப்பார். பட் அவருக்கு முக்கியமான வேலை இருக்கிறனால சீக்கிரமாக முடிச்சிட்டார். பூபதிராஜன் அண்ணன் அவர்களுக்கு புன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியுடைய நிறுவனர் முத்துப்பாண்டிய அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எப்பயுமே இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது பிரபஞ்ச குழுவுடன் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு உதாரணம் தான். இன்னைக்கு பூபதி அண்ணன் அவர்கள் நம்முடைய மீட்டிங்க்கு வந்ததுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பூபதி அண்ணனுடைய வருகை எந்த அளவுக்கு சிறப்போ அதே மாதிரி நம்முடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியுடைய குடும்பமும் இன்னைக்கு நம்முடைய கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ளாங்க. அதுவும் ஒரு சிறப்பான ஒரு பிரபஞ்சத்துடைய செயல் தான். ஏன்னா எல்லா நாளும் பெரிய பெரிய ஃபங்க்ஷன் வைக்கும் போதெல்லாம் நாங்கள் இன்வைட் பண்ணுவோம், ஃபேமிலியோட கூட்டிட்டு வாங்க, அக்காவை கூட்டிட்டு வாங்க, குழந்தைங்களை கூட்டிட்டு வாங்கன்னு. ஆனால் அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, ஸ்கூல் டைமாக இருக்கும். இப்போ அங்கே அவங்க வந்து கோவில்பட்டி ஏரியாங்கிறனால திருச்செந்தூர் ஏரியாவில் கந்த சஷ்டி விழாக்கள் விடுமுறை அப்படிங்கிறனால இன்னைக்கு நம்முடைய விழாவிற்கு 52வது கருத்தரங்கு வருகை புரிஞ்சிருக்காங்க. அதுவும் பூபதி அண்ணன் வந்த நாளன்னைக்கே இவங்க வந்தது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். என்ன காரணம்னா, ஐயா அவர்கள் வந்து கோவில்பட்டியில அவர் பாட்டுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சுட்டு இருந்தாரு. முதல் முதல்ல அவருக்கு கொங்கு மண்டலத்தில் என்ட்ரி கொடுத்ததே பூபதி அண்ணனுடைய சங்கம் தான். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அவங்களுடைய சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா ஓல்டு வீடியோஸ்ன்னு இருக்கும். 2017-18 குரு ஜோதிட சங்கத்துல தான் முதல் முதல்ல ஐயா வந்து அப்போ கேமரா வாங்காத டைம்ல ஐபோன் வச்சு தான் வீடியோ எடுப்பார். அந்த வீடியோஸ் இன்னமும் இருக்கு. அன்னையிலிருந்து நாங்களும் இணைந்து அந்த வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய லெவல்ல வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். மிக ஒரு அற்புதமான ஒரு தருணம் இது. ஸோ நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி குடும்பத்திற்கும் இன்னைக்கு அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு மேடையில் கூப்பிட்டு அவங்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்க இருக்கிறோம். நம்மளுடைய முத்துப்பாண்டி அவர்களுடைய மனைவி அம்பிகாக்கா அவர்களையும் குழந்தைகளையும் மேடைக்கு அழைக்கின்றோம். வாங்க, மேலே வாங்க. அது கரெக்டாக பாருங்க, எங்களுக்கு யார் வாழ்க்கை கொடுத்தாங்களோ, யார் அதுக்கு முதல் படியை எடுத்தாங்களோ அவர்கள் கையிலே இன்னைக்கு பொன்னாடை போத்துற மாதிரி ஆயிருச்சு. இது நாங்கள் பிளான் பண்ணல, எல்லாமே பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதம் தான். இன்னைக்கு அவரை ஃபோன் பண்ணாம திடீர்னு ஐயா வந்துட்டாரு, அவங்களும் இன்னைக்கு திடீர்னு விசிட் பண்ண வந்துட்டாங்க. ஸோ அதுதான் பிரபஞ்சத்துடைய ஆற்றல். அதுக்கு தான் நான் ஒவ்வொருத்தரையும் சொல்றேன், ஜோதிட பிரபஞ்ச குழு மீட்டிங்க்கு ஒவ்வொரு மாசமும் வாங்க. இங்க பிரபஞ்சத்துடைய உண்மையான இயக்கம் சக்திங்கிறது இயங்கிக்கிட்டு இருக்கு. அதை யாரும் தவற விட்டுறாதீங்க. அக்கா வாங்க.
அண்ணா இது கட் பண்ணிடுறீங்களா? ஒரு சின்ன, அதாவது நான் எம்ஜி ராமச்சந்திரன் சொன்னது நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மக்கள் திலகம். அதாவது இருந்தும் வாழ்ந்தும் இல்லாத போதும் அவரை நினைக்கிறோம். அந்த மாதிரி தம்பியும் ஒரு காலத்துல ஒரு தொழில் அதிபராக இருந்து அவருக்குன்னு ஒரு சர்க்கிள் வந்து உண்மையாலுமே சொல்ல போனா நம்ம மீட்டிங் முடிச்சுட்டு போகும்போது ஜங்ஷன்ல பாம்பு கடிச்சதா சுருட்டை கடிச்சதா தேள் கடிச்சதானே தெரியாம ஜங்ஷன்லயே உளுந்து யாருக்குமே ஒரு ஃபோன் பண்ண முடியாம மயக்கம் போட்டு ஜிஹெச்ல, ஈரோடு ஜிஹெச்ல வீட்டுக்கும் சொல்ல முடியாம யாருக்குமே தகவல் கொடுக்க முடியாம, அதாவது கேப்பாருக்கு ஆள் இல்லாம ஆட்டோவில் போய் 10 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்து யாருக்குமே தெரியாது. அவர் பொழைச்சு மறுபிறவி எடுத்து வந்ததுக்கு அப்புறம் சொல்லி தான் தெரியும். சரிங்களா? அப்படி ஒரு உச்சத்துல இருந்து மறுபடியும் ஒரு டவுன் ஆகி மறுபடியும் ஒரு உச்சத்துல வந்திருக்காருன்னா அவரை வந்து நம்ம பாராட்டணும். அது அவருடைய உழைப்பு. 10 நாள் இல்லை, 15 நாள் இல்லை, ஒரு மாசம் இல்லை, 2 மாசம்னாலும் தங்கியிருந்து இந்த சேனலுக்கு உழைச்சது அவரு. சரிங்களா? அதை நாம பாராட்டணும். உண்மையால சொல்றேன், அதிர்ஷ்டம் நமக்கு 25% இருந்தா நம்ம உழைப்பு 75% இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம வல்லரசு தினேஷ் ராஜா அவரும், நம்ம எடுத்துக்காட்டு முத்துப்பாண்டி அவர்களும்.
மிக சிறப்பான ஒரு தருணம். நாங்கள் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணி வரலனாலும் இன்னைக்கு 52வது மீட்டிங்க்கு இந்த பிரபஞ்சமே அவர்களை அழைத்து இந்த நம்ம மீட்டிங்க்கு கூட்டிட்டு வந்துருச்சு. ஸோ அவர்களை பெருமைப்படுத்தியதில் நாங்களும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா ஐயாவும் அது ஐயா வேற நாங்கள் வேற கிடையாது.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர், நிறுவனம் மற்றும் நம்முடைய சஷ்டி குழுமம், பிரபஞ்ச குழு, இது எல்லாமே ஒரே குடும்பம் தான். ஒரே குடும்பமா இருந்து தான் நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். அக்காவோட சப்போர்ட் இல்லைன்னா அவர் வந்து இங்கே வந்து வேலை பார்க்க முடியாது. ஃபேமிலியை விட்டு கோயில்பட்டியில் ஃபேமிலியை வச்சுட்டு ஈரோட்டில் வந்து ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணி 15 டேஸ் இங்கே இருப்பார். ஒரு 10 டேஸ் 2 டேஸ் தான் ஊருக்கே போகிறார். அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த சேனலை டெவலப் பண்ணுறதோட நோக்கம் என்னன்னா, உங்களை மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய கருத்துக்கள் போய் சேரணும்னு தான் இந்த சேனலை நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மாதம் மாதம் இங்கே மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம். ஒரு மீட்டிங் நடத்தணும்னா மினிமம் 25,000லேருந்து 30,000 ரூபா செலவாகும். அண்ணனுக்கு தெரியும் எவ்வளோ மீட்டிங், கிட்டத்தட்ட 150 மீட்டிங் மாதிரி நடத்தியிருக்காரு. இவ்வளோ செலவு பண்ணி மீட்டிங் நடத்துறது எதுக்காகனா, ஜோதிடம் அப்படிங்கிறது எப்பயுமே வளர்ந்து கொண்டே இருக்கும். எங்களை போன்ற இளம் தலைமுறை ஜோதிடர்களும் அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் ஜோதிடத்தை தொடர்ச்சியா புடிச்சிட்டு வரணும், மக்கள்கிட்ட நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒரு டாக்டர்கிட்ட போறதுக்கு முன்னாடி யார்கிட்ட வராங்க? ஜோதிடர்கிட்ட தான் வராங்க. ஹார்ட் அட்டாக் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா டாக்டரை பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு தான் கால் பண்றாங்க, பிழைப்பாங்களா பிழைக்க மாட்டாங்களான்ட்டு. ஒரு ஆக்சிடென்ட் ஆனா ஆபரேஷன் என்ன டைம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த தொழில் தான் ஜோதிடம். அந்த ஜோதிடத்தை எல்லாருமே சிறப்பாக கொண்டு வரணும். அந்த உயர்ந்த இடத்துல நம்ம ஜோதிடம் இன்னைக்கு உலக அளவுல போயிருக்குன்னா அதுக்கு நம்ம முத்துப்பண்டியாவுடைய உழைப்பு, ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியுடைய உழைப்பு, அதனுடைய எடுத்துக்காட்டு தான். ஏன்னா நம்மளுடைய கருத்துக்கள்லாம் எப்படி போய் சேருது? இன்னைக்கு இந்த மீடியா இல்லைன்னா இந்த கருத்துக்கள் எப்படியும் போயிருக்காது. நான் பரமத்தியில அந்த ஒரு 10க்கு 10 ரூம்லயே இருக்க வேண்டியதான், வெளியில எங்கேயும் போகாது. இன்னைக்கு வெளிநாட்டுல இருந்து கூப்பிடுறாங்க, வந்து வகுப்பிடுங்க. மலேசியால கூப்பிடுறாங்க, கனடால கூப்பிடுறாங்க. ஒவ்வொரு மாநிலங்களையும் இப்ப நமக்கு ஒரு ஆள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோயில்கள்லையும் இப்ப போன வாரம் கூட ராமேஸ்வரம் போயிருந்தோம், திருப்புலானி போயிருந்தோம், அவ்வளவு அருமையான கோயில்கள் போயிருந்தோம். கோயிலுக்குள்ள கால் வச்சோன்னே தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஐயர் சொல்றாரு, நீங்க வல்லரசு தினேஷ் ராஜா தானே, ஆன்லைன் ஸ்டுடியோவில் உங்களை பார்த்திருக்கேன், நான் சும்மா சாதாரணமா தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னை கூட்டிட்டு போய் கருவறை பக்கத்துல நிக்க வச்சு பரிவட்டம் கட்டி பொன்னாடை போத்தி மாலை போட்டு வழி அனுப்புறார். இந்த அடையாளம் எப்படி கிடைக்குது? ஒரு ஜோதிடரா இருக்கிறனால கிடைச்சது. அதுக்கப்புறம் ஆன்லைன் ஸ்டுடியோல பேசுறதுனால கிடைச்சது. நம்ம சாதாரணமா ஜோதிடரா இருக்க முக்கியம் இல்ல, ஒரு மீடியாவுக்குள்ள வரும்போது தான் எல்லா ஒரு கோயில் இருக்கக்கூடிய ஐயர் அந்த உள்ளுக்குள்ள வந்து யாருமே போக முடியாது. பக்கத்துல சாமி பக்கத்துல நிக்க வச்சு தரிசனம் பண்ண வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு விஐபி தரிசனம் கிடைக்கிறது காரணம் நம்மளுடைய தொழில், நம்ம உயர்ந்த இடத்துல இருக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருமே ஜோதிடம் பாக்குறத கேவலமா நினைக்காதீங்க. ஜோதிடங்கிறது ஒரு தகுதியான விஷயம். கலெக்டரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உங்களை பார்த்தா மரியாதையா கையெடுத்து கும்பிடுவாங்க. ஏன்னா நாம தான் பிரம்மாவுக்கு அடுத்தபடியா மற்றவருடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி நம்மள்ட்ட மட்டும் தான் இருக்கு.
அதுல குறிப்பா இந்த பிரபஞ்ச குழுவை பொறுத்த வரைக்கும் இந்த மேடையில ஒருத்தர் ஏறிட்டாங்கன்னா, பேசிட்டாங்கன்னா, ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவில அவங்க முகம் வந்துட்டாலே போதும், கண்டிப்பா ஒரு நாள் ஸ்டார் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு நாங்க சில விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். டே அண்ட் நைட்டா உழைச்சிட்டு இருக்கோம். நேற்று நைட்டு கூட பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சுதான் நாங்கள் கிளம்பி வரோம். ஒரு 5 மணி நேரம் தான் தூங்கியிருப்போம். எதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்றோம்னா, ஏர்ன் பண்றது சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த கருத்துக்களை சேர்க்கணும், அதுதான் முக்கியம். இன்னைக்கு எவ்வளோ தோஷங்களை பத்தி பேசுறோம், முடக்கு தோஷம் பத்தி பேசுறோம், காசி ஜாதகம் பத்தி பேசுறோம். இன்னமும் தமிழ்நாட்டுல 5% பேத்துக்கு தான் காசி ஜாதகமும் முடக்கு பத்தி தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியல. ஜாதகம் பார்க்க வரும்போது சார் இது எங்களுக்கு தெரியாம போச்சுங்கிறாங்க. அப்ப நாங்க வருத்தப்படுறோம், இன்னும் அதை ரீச் கொடுக்கணும், இன்னும் நிறைய பேரை கொண்டு போய் சேர்க்கணும்னு நாங்க கொண்டு போறோம். இந்த அளவுக்கு நாம ஒவ்வொரு இடத்துலையும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, காசியிலையும் அதுக்கான பேரை வாங்கியிருக்கோம். காசியில எப்ப போனாலும் விஐபி தரிசனம் பண்ற அளவுக்கு நான் ஒரு ஐடி கார்டு வாங்கி வச்சிருக்கேன். எப்ப போனாலும் விஐபி தரிசனம் போகலாம். அந்த அளவுக்கு பேர் எப்படி வந்துச்சுன்னா ஒவ்வொரு மாசமும் கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். நீங்க தமிழ்நாட்டுல இருந்து வரக்கூடிய ஜோதிடர் தானே, தமிழ்நாட்டுல இருந்து வரக்கூடிய டீம் தானேன்னு நேம் வாங்கி வச்சிருக்கோம். இது எல்லாத்துக்கும் காரணம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியுடைய ஒரு பிரதிபலிப்பு தான். ஸோ இந்த அளவுக்கு புகழடைய வச்ச நம்முடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி குடும்பத்தாருக்கு இந்த தருணத்துல நாங்க வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. அதுக்கு முக்கியமா இவரை உழைப்பதற்கு பக்கத்துணையா இருக்கக்கூடிய நம்முடைய அம்பிகா அக்கா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ மிக ஒரு அருமையான தருணம். பிரபஞ்சத்திற்கும் நன்றி. இப்போ மதிய உணவிடைவேளை ஒரு 20 நிமிஷம் உடைவேளை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மதிய சொற்பொழிவு தொடங்கலாம். மதிய சொற்பொழிவாளராக முதன் முதலாக அருண்ராமையா அவர்கள் பேச இருக்கிறார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.